இக்கவலை உனக்கு நிரந்தரமில்லை. உன் வேண்டுதல் வெகு விரைவில் நிறைவேற்றப்படும். உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தபோதும் நீ உன் வேண்டுதலை நிறுத்தவில்லை. என் மீது நம்பிக்கையோடு இருந்தாய். கூடிய விரைவில் உன் வேண்டுதலை நிறைவேற்றப் போகின்றேன். என் மீது நீ கொண்ட நம்பிக்கையை இழந்து விடாதே. நீயே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உனக்கு மகிழ்ச்சியை நான் தரப்போகின்றேன். இந்த வார்த்தைகள் பலிக்கும்போது என் மகிமையை நீ அறிந்து கொள்வாய். என் அன்பும் அருளும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. உன் வேண்டுதல் நிறைவேறி நீ செல்வச் செழிப்போடும் மகிழ்ச்சியோடும் வாழப்போகின்றாய்.